வீட்டுமனை பத்திரப்பதிவு செய்யச் சென்ற ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவரிடம் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் நிலை கண்காணிப்பு குழுவினரால் பறிமுதல். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் நடைமுறை விதிகள் அமலில் உள்ளது. இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் பறக்கும் படையினர் மற்றும் நிலை கண்காணிப்பு குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த பொன்னை கே என் பாளையம் சோதனைச் சாவடியில் நிலை கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ஆந்திராவில் இருந்து சோளிங்கர் சென்ற ஆந்திர மாநிலம் சித்தூர் பகுதியைச் சேர்ந்த லீலாவதி என்பவரிடமிருந்து உரிய ஆவணங்கள் இல்லாததால் ஐந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவைச் சேர்ந்த லீலாவதி மற்றும் கரண்குமார் தம்பதியினர் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இரண்டு வீட்டு மனைகளை வாங்கியதாகவும் அதற்கான பத்திரப்பதிவு இன்று சோளிங்கர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடைபெற உள்ளதாகவும் பதினாறாவது நம்பர் டோக்கன் வாங்கிய நிலையில் அதற்கான பணத்தை எடுத்துச் செல்வதாகவும் தெரிவித்துள்ளனர்.